Welcome to Namachivaya real estate channel. இல்லை, நம்ம சேனலில் பார்த்து அருமையான வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குது இந்த வீட்டு மனைன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டணம் to Vazhapadi செல்லும் வழியில் மின்னாம்பள்ளி அருகிலே அமைஞ்சிருக்கு. சென்னை நேஷ்னல் ஹைவே பைபாஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அருமையான வீட்டு மனைகள். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதி உள்ள ரூட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உனக்கு அனைத்து விதமான school, college, hospital, police station, பேங்குங்க, இந்த மாதிரி அனைத்து வித வசதி வாய்ப்புலையுமே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி பஸ்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதி உள்ள ஏரியாங்க. ஏன்னா மின்னாமல் மின்னாம்பள்ளி ஸ்டாப்பில் அனைத்து பஸ்ஸுமே வந்து நம்ம ஸ்டாப் ஆகுங்க. பாருங்கள், இடம் பாருங்கள், எவ்வளோ பிஸியான ரோடுங்க. எப்போவுமே வண்டி வசதி போயிட்டு வந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி இந்த வீட்டு மனையில் என்னென்ன அம்சங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, இப்போ வீட்டு மனை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான இந்த வீட்டு மனை சிறப்பு அம்சம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாதுகாப்புடன் கூடிய மனைப்பிரிவுகள், தனித்தனி குடிநீர் குழாய்கள் வசதி, டிடிசி அண்ட் ஏரா அப்ரூவல் அனுமதி பெற்றது. அதே மாதிரி வேக வேகமாக மதிப்பு உயரக்கூடிய மனைப்பிரிவுகள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி வசதி உள்ளது. அதேமாதிரி சோலார் தெருவிளக்கு அண்ட் வசதி இருக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல காங்கிரீட் சாலை வச இருக்குங்க. இதுலேயே மனைப்பிரிவு முழுவதும் காம்பவுண்டு சுவர், கம்பீரமான நுழைவாயில், இந்த மாதிரி அனைத்துமே இதில் இருக்குங்க உங்களுக்கு. பாருங்கள், இந்த மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு சைட்டுகள் இந்த லேண்டு மனைப்பிரிவுகள், நாற்பத்தி மூணு மனைப்பிரிவுகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு மனை வீட்டு மனைகளை வந்து புக்கிங் அட்வான்ஸ் புக்கிங் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு இந்த லேண்டுங்கெல்லாம் ஃபினிஷிங் முடிஞ்ச வாட்டி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த மாதிரி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தோமா இப்போ நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே பதினஞ்சு பிளாட்டு புக்கிங் ஆயிடுச்சு. எல்லாம் முடிஞ்ச வாட்டி பார்த்திங்கன்னா டோட்டலாக முடிஞ்சிடும். இதை பார்த்துட்டுங்க உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி வீட்டு மனையெல்லாம் வந்து நழுவி விட்டுறாதீங்க. அருமையான லேண்டு, நாளுக்கு நாள் பார்த்தோமா இது விலை உயரக்கூடிய இடத்துல இருந்து அமைஞ்சிருக்கேன். சு சுற்றுலா ஃபுல்லுமே பார்த்தா குடியிருப்பு பகுதிங்க. இன்னும் பா இது பாருங்கள், ஃபுல்லுமே வீடுங்க தான். இதெல்லாம் சைட்டில் உள்ளவங்க. முன்னால் ஃப்ரண்டால் வந்து இடமே கிடையாது, அவ்வளோ வீடுங்க இருக்குது இந்த இடத்துல எல்லாம். பாருங்கள், மனையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக அமைச்சிருக்கா பாருங்கள். எல்லாமே சாக்கடை வசதி அவ்வளோ தெளிவாக அமைச்சிருக்காங்க உங்களுக்கு. எல்லாம் வேலை ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபது நாளில் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் ஆயிருங்க. ஃபினிஷிங் ஆனவாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கம்பீரமாக இருக்கும் அந்த லேண்டுங்கள். இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒரு வீடு கட்டியிருந்தால் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா தடம் வந்து ஃபுல்லுமே முப்பது அடி ரோடுங்க. முப்பது அடியுமே பூராமே காங்கிரீட் வசதி அமைஞ்சிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து பார்த்தோம்னா மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு சதுரடிக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், வந்து பார்ப்போம். முடிஞ்சளவு உங்களுக்கு சைட்டை பிடிச்சிருக்குன்னா நம்ம நேரில் உட்காந்து ஓனர்கிட்ட வந்து நம்ம பேசி பார்ப்போம். விலை குறைச்சி பண்ணால் நம்ம பண்ணிடுவோம். அந்த மாதிரி நான் வந்து மூவாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு விலையை ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ம் பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா பக்கத்தில் இருந்து அவ்வளோ மிருகங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் பார்த்தோமா நமக்கு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அந்த லேண்ட்லேருந்து. ஏன்னா பக்கத்துலேயே இருக்குது, மிக மிக பக்கத்துலேயே இருக்குங்க காலேஜ் எல்லாமே. College, police station, Ashok Leyland company, இந்த மாதிரி அனைத்து வித வசதியுமே இருக்குங்க இந்த லேண்டுக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் எல்லாமே. பாருங்கள் வீதியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையான வீதி பாருங்கள். பாருங்கள், இதான் மெயின் என்ட்ரன்ஸு. மிஸ் பண்ணிடுறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.